Vannatamil Cinema இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் மாரி செல்வராஜின் இயக்கத்தில், எழில் அரசுவின் ஒளிப்பதிவில், சக்தி திருவின் எடிட்டிங்கில், நிவாஸ் கே பிரசன்னாவின் இசையில் வெளிவந்திருக்கக்கூடிய பைசன் அப்படிங்கிற ஒரு படம் தான். பெரிய பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு படம் இந்த பைசன். பொதுவாகவே மாரி செல்வராஜுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டெம்ப்ளேட் இருக்குது. ஆதிக்க ஜாதி, ஆண்டான் ஜாதி, அடிமை ஜாதி இப்படின்னு ஒரு கணக்கை வச்சுக்கிட்டு இதுக்குள்ள கேரக்டர்ஸை கிரியேட் பண்ணிவிட்டு அந்த உணர்வுகளை கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணி உணர்வு பூர்வமாக ஒரு படத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லி, ஆக அந்த வகையில் வந்து இந்த படம் வந்து ஜாதி பிரச்சனையை பெரிதாக தூண்டிவிட்டதா, அல்லது ஜாதிங்கிற ஒன்று இல்லை, மனிதன் அன்பு அப்படிங்கிறது மட்டும்தான் மிஞ்சிச்சுன்னு சொல்லி இந்த படம் சொன்னதா? ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் ஒருத்தன் சின்ன வயசில் வந்து கபடியின் மேலே வந்து ரொம்ப ஈடுபாடாக இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து முன்னுக்கு வர்றதுக்கு, அந்த கபடியில் வந்து முன்னுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை ஆகிறதுக்கு இந்த ஜாதி எந்த வகையில் உதவி பண்ணுச்சு அல்லது உபத்திரவம் பண்ணுச்சு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதற்கு முன்பாக நம்ம VannaTamil Cinema இணைய தொலைக்காட்சி இந்த யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள், ஷேர் பண்ணுங்க. விமர்சனத்துக்குள்ள போவோம் வாங்க. இப்போ வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து இந்த கதை ஆரம்பிக்குது. அழகான ஒரு நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம், கிராமம் சார்ந்த இடம், தேரிக்காடுன்னு சொல்லுவாங்கல்ல, பனை மரங்கள் இருக்கக்கூடிய அந்த செம்பூமி, அழகான இயற்கை எழில் கொஞ்சுகிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு ஸ்கூலு. அந்த ஸ்கூலில் ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையன் வந்து என்ன பண்ணுறான், அந்த பசங்கள்லாம் வந்து மத்தியானத்துக்கு டிஃபன் கேரியரில் ஏதோ போட்டு கொண்டு எடுத்துகிட்டு வருவாங்கல்ல, அந்த சாப்பாடை எடுத்து யாருக்கும் தெரியாமல் திருடி சாப்பிட்றான். இது வந்து அந்த இங்கே இருக்க அந்த பிடி மாஸ்டருக்கு தெரிஞ்சு போகுது. இப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டாங்கன்னா அவன் திருடன் ஆகக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கல்ல, நீ திருடக்கூடாது திருடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கல்ல. அப்போ இந்த பையன் பண பயந்துக்கிட்டு அவர் என்ன பனிஷ்மெண்ட் தனக்கு கொடுக்குறது, தானே தனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், அந்த கிரவுண்டை சுற்றி ஓட ஆரம்பிச்சிருவான். ஒரு மிகப்பெரிய கிரவுண்டு, பன்னெண்டு ரவுண்டு ஓடுவான். சாதாரணமாக மூணு மூணு அந்த ஏஜில் வந்து நாலு அஞ்சு ரவுண்டு வர்றதே பெரிய விஷயமா இருக்கும். பன்னெண்டு ரவுண்டு ஓடின ஒன்று அந்த பிடி மாஸ்டர் பயந்து போய், யாரா நீ, என்னடா பேய் மாதிரி ஓடுற அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்கிறான், மாஸ்டர் நான் வந்து எனக்கு வந்து கபடி பிடிக்கும் மாஸ்டர், அதுக்காக நான் ஓடியெல்லாம் நான் நிறைய ட்ரெயினப் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ அந்த பிடி மாஸ்டர் அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கபடி திறமையை கண்டுபிடிச்சு அழகாக எடுத்துகிட்டு வந்து அவனை வந்து விளையாட வைக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயினப் பண்ணி கொண்டு வர்றார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு வரக்கூடிய நேரத்தில் வந்து அந்த ஊரில் வரக்கூடிய ஜாதி பிரச்சனைகள், அந்த ஊரில் வந்து ரெண்டு ஜாதி தலைவர்கள், ஒருத்தர் வந்து கந்தசாமி லால் வந்து அந்த ரோல் பண்ணியிருக்காரு, இன்னொருத்தர் வந்து பாண்டியராஜன் அப்படிங்கிற நம்ம அமீர், டைரக்டர் அமீர் அந்த ரோலை பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு பேர் யாருங்கிறத வந்து எல்லா மக்களுக்குமே தெரியும். ரெண்டு பேரும் இன்றைக்கும் அவங்க ஜாதியால் போற்றப்படக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள்.
இவங்க வந்து பெரிய தியாகமெல்லாம் பண்ணி பெரிய தலைவர்களெல்லாம் ஆகலை. அந்த ஜாதியில மிகப்பெரிய ஆளுமையை இன்னைக்கு மதிக்கப்படுறாங்க, தெய்வமா போற்றப்படுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க உருவாகிறது என்ன தெரியுமா? ரொம்ப அழகா மாரி செல்வராஜ் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. சாதாரணமான வாய்க்கால் சண்டை. ஒரு விவசாயிங்க, ஒரே வயல் இருக்கு பக்கத்துல பக்கத்துல, எனக்கு ஜாஸ்தி தண்ணி பாஞ்சிச்சு உனக்கு ஜாஸ்தி தண்ணி பாஞ்சிச்சுங்கிற அந்த தகராறு, அதுல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேர் அடிச்சுக்கும் போது இவர் பக்கம் ஒரு அஞ்சு பேர், அவர் பக்கம் ஒரு பத்து பேர், அப்புறம் இவர் பக்கம் ஒரு பத்து பேர், அவர் பக்கம் ஒரு இருபது பேர், இப்படி வந்து அது வந்து ரெண்டு ஜாதியும் சார்ந்த ஒரு மோதலா மாறி பிரச்சனை ஆகுது. இப்ப இந்த ஜாதியோட தலைவர் இவராகவும் அந்த ஜாதியோட தலைவர் அவராகவும் இப்படி உருவானவங்க தான் இவங்கெல்லாம். இப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு அந்த ஜாதியை வந்து அந்த அந்த கட்டமைத்து அந்த கிராமத்தை வந்து தங்களுடைய கண்ட்ரோல் வச்சுக்கக்கூடிய தலைவர்கள். அந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த சின்ன பையன், அந்த பையன் வந்து ஒரு கபடி வீரனா உருவாகிட்டு வர்றான். அந்த பையனுடைய ரோல் வந்து நம்ம துருவ் விக்ரம் பண்ணியிருக்காரு, பிரமாதமா பண்ணியிருக்காரு. பையனுடைய அப்பாவை வந்து Pasupathy பிரமாதப்படுத்தியிருக்காரு, அவ்வளவு அற்புதமா நடிச்சிருக்காரு. அவருக்கு எதை பார்த்தாலும் பயம். என்ன காரணம்னா, தன்னுடைய பையன் வந்து எங்கேயும் போய் இந்த ஜாதி பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிட்டி அடிபட்டு எதுவும் ஆயிடக்கூடாது, பையனை வந்து படிக்க வச்சு ஒரு நல்ல ஆளாக்கணும்னு சொல்லி ஒரு சாதாரண தகப்பனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை பயம் அவருக்கு. எதுவுமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லு, பார்த்து போப்பா பார்த்து வாப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தகப்பன் அவர். இப்போ இந்த பையன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்கிறான். வளர ஆரம்பிக்கும் போது அவனுக்கு எங்கேருந்து தெரியுமா முதல் பகை, முதல் ஆமா அவனுடைய முதல் எதிர்ப்பு எங்கேருந்து தெரியுமா வருது? அவங்க ஜாதிக்குள்ளேருந்து தான் வருது. அதை வந்து ரொம்ப அழகா ரெண்டு இடத்துல மாரி செல்வராஜ் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து இந்த தலைவர்கள் உருவான இடம் வந்து வாய்க்கால் சண்டை. அடுத்து வந்து ஒருத்தன் வளர்றான் அப்படின்னா அவன் வளரும் போது முதல் எதிர்ப்பு அவன் ஜாதிக்குள்ளதான் வருது அப்படிங்கிறதான் அவங்க பிரச்சனையே. Pasupathy, அதாவது இந்த பையனுடைய அப்பா வந்து ஒரு சாமி ஆடி, அந்த கோயிலில் சாமி ஆடுவாங்கல்ல, அப்போ வந்து அங்கே சாமி ஆடும்போது இன்னொரு டீம் வந்து சாமி ஆடணும்னு சொல்லி அதுக்கு அவங்க நாங்கள் அந்த பொறுப்புக்கு வரணும்னு சொல்லி கேட்கும்போது அங்கே வந்து சின்ன பிரச்சனை வருது. அந்த டீம்ல இருக்கிறவர் தான் இந்த கபடி ஆடுற பையன். அந்த டீம்ல கேப்டனா இருக்கிறவன் தான் இன்னொருத்தன் சாமியாடியா வரணும்னு சொல்லி அவருடைய அப்பாவுடைய பையன். இந்த பிரச்சனையில வந்து இவனை வந்து தட்டி வைக்கிறாங்க, இவனை வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஜாதியை அவன் அடக்குது. ஆக வந்து இங்க வந்து ஒருத்தன் முன்னுக்கு வர்றதுக்கு அடக்குமுறைங்கிறது எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். முதல்ல வந்து சொந்த ஜாதிக்குள்ள அவங்க ஜாதிக்குள்ள அடக்குமுறை, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியே வந்துட்டா அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு ஜாதிகளுக்கு இடையே வந்து ஆதிக்க ஜாதி ஆண்ட ஜாதி இந்த பிரச்சனைக்குள்ள அவங்களுக்குள்ள அடக்குமுறை, அந்த ஊரையும் தாண்டி ஒரு ஸ்டேட் லெவல்ல வந்துட்டா ஸ்டேட் லெவல்ல அடக்குமுறை, அதை தாண்டி இந்தியா லெவல்ல வந்துட்டா தேசத்தின் அளவில் அடக்குமுறை. இப்படி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை தாண்டி தாண்டி தான் ஒருத்தன் ஜெயிக்க வேண்டியது இருக்குங்கிறத ரொம்ப அழகா வந்து மாரி செல்வராஜ் வந்து இந்த படத்துல பதிவு பண்ணியிருக்காரு. ஆக இதுக்கு வந்து இந்த தடைகளை போடுறதுக்கு வந்து ஜாதிங்கிற ஒரு பிரச்சனை இல்லை, மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க மனப்பான்மை மட்டும்தான் பிரச்சனைங்கிறத தெளிவுபட சொல்லியிருக்காரு. இப்போ வந்து துருவ் விக்ரம் வந்து ஓரளவுக்கு கபடி ஆடி வந்து அவர் என்ன பண்றாரு, ஓரளவுக்கு பரிணமிச்சு ஒரு பெரிய பிளேயரா வரும்போது எப்படின்னா நம்ம லால் கேரக்டர், அதாவது கந்தசாமி ரோல் ப்ளே பண்ணுறாருல, அவர் தான் அந்த பெரிய டீமே நடத்துறாரு. கந்தசாமி கபடி குழுங்கிற மாதிரி ஏதோ ஒன்று வச்சிருக்காரு. அதில் தான் அந்த பையன் ஆடுறான். ஆடி வரும்போது லால் கேட்குறாரு, யாருப்பா அந்த பையன் நல்லா ஆடுறானே அப்படின்னு. நல்லா ஆடுறான், ஆனால் அவன் நம்மாள் இல்லை அப்படி அப்படின்னு கூட இருக்கவங்க சொல்லும்போது அவர் சொல்லுவார், நான் நம்மாளான்னு கேட்கல, நல்லா ஆடுறான் அப்படின்னு கேட்டேன், அவனை கூட்டி வாங்க, அவன் போக வேண்டிய இடம் வேற அப்படின்னு சொல்லி அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு லால் கேரக்டர். இப்போ Pasupathy வந்து அதை வந்து மறுக்கிறார். ஏன்பா அப்படி, ஏன் அவன் பையன் பெரிய லெவலுக்கு வர வேண்டிய அவனை ஏன் நீ தடுக்கிற அப்படின்னு கேட்கும்போது பயந்து பயந்து Pasupathy சொல்கிறாரு, ஐயா எனக்கு வந்து கபடி எல்லாம் ஓகே, ஆனால் வந்து உங்கள் ஊருக்குள்ளே எனக்கு இங்கே வாழ்றதுக்கே பயமாக இருக்கு ஐயா, அவங்க ஜாதிகள் அந்த பிரச்சனையெல்லாம் விடுப்பா, இந்த பையன் பெரிய இடத்துக்கு போகணும்னு சொல்லி லால் சப்போர்ட் பண்ணி பெருசாக கொண்டு வர்றாரு. அப்போ லாலோட இடத்துல வந்து ஒரு கொலை ஒன்று நடந்து போகுது. அந்த கொலையோடைய சந்தேகம், யார் அந்த கொலை செஞ்சிருப்பாங்கிற சந்தேகம் வந்து துருவ் மேலே வருது. துருவ் தான் அந்த பையன் லால் சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ மிகப்பெரிய சந்தேகம் வரும்போது ஏன்டா ஏன் மேலே சந்தேகப்படுறீங்க, நான் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி துருவ் வந்து துடிக்கிறாரு. இப்படி வந்து பல்வேறு வித பிரச்சனைகளை ஒவ்வொரு பிரச்சனையாக தாண்டி தாண்டி தான் அவர் மேலே வர வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி அவர் வந்து எப்படி ஜெயிச்சார் அப்படிங்கிறத வந்து விளக்கமாக சொல்கிறாரு. இதில் வந்து நடிகர்களுடைய பங்களிப்பு துருவ் விக்ரம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் வந்து அடிப்படையில் வந்து இந்த படத்தோடைய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, தூத்துக்குடி அருகே இருக்கக்கூடிய மணத்திங்கிற கிராமத்தில் கணேசன் அப்படிங்கிறவருடைய ஒரிஜினல் ஸ்டோரி தான் இந்த பைசனுடைய கதை. அவர் வந்து சொல்கிறாரு, பைசன் அவரை கூப்பிடுவாங்களாம். என்ன காரணம் அப்படின்னா, கபடியில் அவர் வந்து விளையாடி போகும்போது தலையை வச்சு முட்டும் போது பைசன் மாதிரி முட்டு வரான் இவன், காட்டர் மடா அப்படிம்பானுங்களாம் சில பேர். நார்த் இந்தியன்லாம் இவரை வந்து பைசன் அப்படிம்பாங்களாம். அதுதான் டைட்டில் வச்சுருக்காங்க. இப்போ அவர்கிட்ட வந்து இந்த நடிகர் துருவ் விக்ரம் இருக்கார் இல்லையா, எப்படி கபடி ஆடணும், ஏன்னா இவர் வந்து ஒரு ஒரு ஜிம் பாடியை தானே ட்ரெயின் பையன் வந்திருப்பாரு, எப்படி கபடி ஆடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர்கிட்ட போய் பக்காவா அந்த யார் இந்த படத்துக்கு இன்ஸ்பிரேஷனாக அமைஞ்சாங்களோ அதே மணத்தி கணேசன்ட்ட போய் கபடி எப்படி ஆடணும், அதோட சூட்சுமங்கள் என்ன அப்படின்னு தனித்தனியாக பக்காவாக ஒரு ட்ரெயினை படுத்துட்டு ஒரு முழுமையான ஒரு கபடி வீரன் போலயே பிரமாதமாக ஆடிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய உழைப்பு வந்து ரொம்ப பாராட்ட தகுந்தது. அதில் பர்டிகுலராக அந்த கபடியில் அவரை வந்து சுற்றி லாக் பண்ணி பிடிப்பாங்கல்ல, பிடிக்கும்போது அவர் டைவ் அடிச்சுட்டு வெளியில் வருவார். அதெல்லாம் வந்து தேட்டரில் நம்ம அறியாமல் எல்லாருமே கிளாப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து அப்படி ஒரு ஈடுபாட்டோட நடிச்சிருக்காரு துருவ் விக்ரம். இப்போ வந்து அதில் மாற்றமே இல்லை. தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய ஹீரோ ஒருத்தர் வந்திருக்காருங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்படி ஒரு அற்புதமான பங்களிப்பு துருவ் விக்ரத்தோட பங்களிப்பு. அனுபமா பரமேஸ்வரன் எதுக்கு இந்த படத்துக்கு எதுக்கு கதாநாயகி அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான் இருக்குது. மார்க்கெட்டிங் மற்ற விஷயங்கள் இதெல்லாம் இருக்கலாம். அதுக்காக ஏதோ ஒரு இடத்துல அவங்கள கொண்டு வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறதான் சொல்லணுமே தவிர, அவ்வளவு அழகாக இருக்கவங்கள கொஞ்சம் டல் மேக்கப் பண்ணி அந்த நெல்லை கிராமத்து பெண் மாதிரி கொண்டு வந்திருக்காரே தவிர மற்றபடி ஒரு பெரிய பங்களிப்புலாம் சொல்ல முடியல. காட்சியில் அதிகப்படுத்தியிருக்க முடியும். அனுபமா பரமேஸ்வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ரொம்ப உணர்வுபூர்வமாக சில விஷயங்களை பண்ணிக்க முடியும். ஆனால் அதை செய்யலை அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு விஷயம். அடுத்து வந்து Pasupathy மொத்த படத்தையும் தாங்கி நிற்கக்கூடிய ஒரு கேரக்டர். அவ்வளவு அற்புதமாக ஒரு அற்புதமான ஒரு தகப்பனா தன்னுடைய மகனுக்காக உருகி உருகி தன்னுடைய மகன் வந்து முன்னுக்கு வரணுங்கிறது ஒரே மோட்டிவேஷனாக இருக்கக்கூடிய ஒரு தகப்பனா பிரமாதமாக பண்ணியிருப்பாரு. அவர் பிரமாதமாக பிரமாதமாக பண்ணியிருக்கார் Pasupathy. பர்டிகுலராக முதல்ல எல்லாம் எதையுமே தயங்கி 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 வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு போன ஒரு தகப்பன் ஒரு இடத்துல வந்து இறங்கி அட்றா அப்படின்னு சொல்லும்போது அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாற்றம் அவ்வளவு பிரமாதமான ஒரு பண்பட்ட ஒரு நடிப்பு. ரொம்ப நமக்கே வந்து கூஸ்பம் மூமெண்ட் சொல்லுவோம், அந்த மாதிரி நமக்கு புல்லரிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான். ரொம்ப அழகாக வந்து மொத்த படத்தையும் தூக்கி நிறுத்துறாருன்னா Pasupathy அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து வந்து நம்ம லாலுடைய கேரக்டர், மனிதர் வாழ்ந்திருக்காருன்னு சொல்லணும். கந்தசாமிங்கிற கேரக்டர் பேர் வேண்டாம், அவர் என்ன ஜாதி தலைவர் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும், அவர் எப்படி கொல்லப்பட்டார் அப்படிங்கிறதும் தெரியும். இப்போ இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், ஒரு அரசியல் சார்ந்த விஷயம் என்னன்னா, இந்த தலைவர்கள் எல்லாம் காட்டி கொடுத்தது யார் தெரியுமா? அந்த க அந்த சமூகத்தை சேர்ந்தவன் தான் காட்டி கொடுக்குறான். லாலை காட்டி கொடுத்தவனும் அந்த சமூகத்தை சேர்ந்தவன் தான், நம்ம அமீரை காட்டி கொடுக்குறவனும் அந்த சமூகத்தை சேர்ந்தவன் தான். ஆக புல்லுருவிகள் வந்து உங்க கூடயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எந்த பக்கம் குற்றம் சொல்ல முடியாத மாதிரியான ஒரு காட்சி அமைப்புகள் எல்லாமே உண்மையின் பிரதிபலிப்பாக இருக்கிறது தான் இந்த படத்தோட ப்ளஸ். லாலுடைய பங்களிப்பும் ரொம்ப பிரமாதம். அவருடைய வந்து அவர் அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே அப்படி ஒரு பொருந்து இருக்கு. அதுக்கடுத்து இயக்குனர் அமீர் இன்னொரு ஜாதி தலைவராக பாண்டியராஜங்கிற கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் துப்பாக்கி சுடும்போது வன்மமாக சுடுறதா இருக்கட்டும், கத்தி எடுத்து வெட்டுறத விஷயங்களுக்கு ட்ரெயினை பாடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஈடுபாட்டோட மிக அழுத்தமாக அந்த கேரக்டரை பதிவு பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த படத்தோட மொத்த ஸ்டார் காஸ்ட்டு. அப்புறம் இந்த படத்தோட music director Nivas K Prasanna. அது வந்து என்னென்னா, ஒரு விஷயத்த சொல்லணும். பொதுவாக வந்து அந்த இடம் இடம் சார்ந்த இசை இதை பயன்படுத்துறது வந்து உலகளாவிய படங்களில் வந்து நிறைய விஷயங்கள்ல இருக்குது. இப்போ நம்ம வந்து ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் கூட ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் வந்து அந்த ஒரு பாலைவனத்தில் தெரிகிற ஒரு பறவையோட சவுண்டை வந்து யூஸ் பண்ணி அதை ஒரு தீம் மியூசிக் ஆக்கி ஆக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நெல்லையில் வந்து எல்லா கோவில் திருவிழாக்கள்லையும் இந்த நையாண்டி மேளங்கிறது வந்து ஒரு மிக உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். அந்த அந்த சவுண்ட், அந்த நாதத்தை கேட்ட உடனே சாமி வந்து ஆடுவாங்க. அந்த பூக்குழி இறங்குறது, நெருப்புல இறங்குறதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஓடி வந்து இறங்குறதுக்கு அந்த ஒரு உடம்புல ஒரு மிகப்பெரிய வைப்ரேஷனை கிரியேட் பண்ணக்கூடியது அந்த நையாண்டி மேளம். அந்த நையாண்டி மேளத்தோட சவுண்டை கம்ப்ளீட்டாக ஆர்ஆர்ல பயன்படுத்தியிருக்காரு. இது வந்து நிவாஸ் கே பிரசன்னாவோட ஐடியாவா, மாரி செல்வராஜோட ஐடியாவா அப்படிங்கிறதெல்லாம் இங்கே இல்லை. அவர் இசை அதுக்கு பொறுப்பு. ரொம்ப பிரமாதமாக எடுபடுது. அந்த சவுண்டை கேட்ட உடனே நமக்கு அந்த கபடி சீன்ஸ்ல எல்லாம் சும்மா அப்படி நம்ம படம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து அந்த ஒரு எனர்ஜி இருக்குது. அந்த எனர்ஜியை வந்து சஸ்டைன் பண்ணுதுன்னு தான் சொல்லணும். ரொம்ப அற்புதமான ரீ ரெக்கார்டிங். பாடல்களை பொறுத்தவரை ஒன்று ரெண்டு பாடல் நல்லா இருக்கு, மற்ற பாடல்கள் சுமார் ரகம்தான். அடுத்து ஒளிப்பதிவாளர் எழில் அரசு கே, அற்புதமான ஒளிப்பதிவு. பொதுவாக கிராமிய அழகை வந்து ரொம்ப அழகாக அதோட யதார்த்தத்தில் பர்டிகுலராக வந்து அந்த சேத்துக்குள்ளே வந்து பிறண்டு எழுந்து வரக்கூடிய காட்சிகள், அப்புறம் ரொம்ப வைடராக இருக்கக்கூடிய அந்த கிராமிய அழகு, குறிப்பாக வந்து நெல்லையில் இருக்கக்கூடிய அந்த தேரிக்காடு அந்த இடத்த வந்து காட்டின விதம் இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. சக்தி திருவோட எடிட்டிங் இது. இதில் என்னன்னா ரொம்ப நல்லா தான் பிரமாதமாக ஆக்ஷன் எபிசோடும் சரி, பர்டிகுலராக அந்த கபடி ஆடக்கூடிய காட்சிகள் எல்லாம் ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காரு. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா படம் வந்து நான் லீனியர் ப்ரெசன்டேஷன். இதை பற்றி நம்ம தனியாக பேசுவோம். அடுத்து வந்து இயக்குனர் நம்ம மாரி செல்வராஜுடைய இயக்கம். ஒரு உணர்வுபூர்வமான ஒரு கதை இது. மணத்தி கணேசன் அப்படிங்கிற ஒரிஜினலாக வாழ்ந்த வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற ஒருத்தரை பற்றின ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டோரி. எப்படி ஒரு மனுஷன் ஜெயிச்சான் அப்படிங்கிறத பற்றினது தான் கதையே. அந்த ஸ்போர்ட்ஸில் வந்து ஒரு ஆளுமையாக வர்றதுக்கு அவனுடைய ஜாதி எந்த அளவில் வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னா எந்த ஹெல்ப்பும் பண்ணலை, பிரச்சனைகள் தான் கொடுக்குது. உள்ளுக்குள்ளே பிரச்சனைகளாச்சு, ஜாதி கிராமத்தளவில் பிரச்சனையாச்சு, அதுக்கப்புறம் ஸ்டேட் லெவலில் பிரச்சனையாச்சு. இதெல்லாம் தாண்டி அர்ஜுனா விருது வாங்கக்கூடிய அளவில் அந்த பையன் வளர்ந்தார் அப்படிங்கிறது உண்மை கதை. அது அந்த உண்மை கதையை இன்ஸ்பிரேஷனாக வச்சுட்டு பண்ணக்கூடிய கதை இது. இதில் வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் ஆரம்பத்திலே வந்து இந்த பையன் வந்து ஜப்பானில் வந்து இந்தியாவுக்காக போய் இந்தியா இந்தியாவுக்காக பிரசன்ட் ஆகி பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து கபடி விளையாடுறார் அப்படிங்கிற மாதிரி இந்த படம் ஓப்பனிங்ல வருது. இந்த அந்த நிகழ்வு வந்து அவருடைய அப்பா Pasupathy உட்காந்து டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் படம் ஓப்பன் ஆகுது. அப்போ இவர் படுற கஷ்டங்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நமக்கு தான் தெரியுமே அவர் எப்படியோ தேடி வந்துட்டார் அப்படிங்கிறது. அப்படிங்கிற ஒரு அதாவது என்னன்னா இந்த திரைக்கதையில வந்து ஒரு விறுவிறுப்புத்தன்மையை குறைக்குது. ஆ எப்படியும் வந்து அவர் கபடி விளையாட போயிட்டார் அப்படிங்கிற ஒரு மனநிலை நமக்கு ஆரம்பத்தில் தோன்றிடுது. இந்த நான் லீனியர் பிரசன்டேஷன் வந்து இந்த படத்துக்கு அந்த அளவு சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் படத்தில் அழுத்தமான காட்சிகள், உணர்வுபூர்வமான விஷயங்கள் இருந்ததுனால இந்த படத்தை நம்மளால் ரசிக்க முடியுது. படத்தோடைய லென்த் வந்து கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் மணி நேரம். என்னன்னா இந்த லென்த்தை குறைச்சிருக்கலாம் அப்படின்னா கூட நிறைய டீட்டெயில் வந்து பண்ணியிருக்கார். அந்த டீட்டெயில் இல்லைன்னா இந்த மாதிரியான படங்களுக்கெல்லாம் எடுபடாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அது ஓகே தான். இந்த படத்தை பொறுத்தவரை ஓரளவிற்கு நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கக்கூடிய படமாக தான் அமைஞ்சிருக்கு. ஓரளவு நல்ல படம் அப்படின்னு நம்ம பதிவு செய்ய முடியும். இப்போ ஜாதி பிரச்சனை இருக்கா? இந்த மாதிரி படங்களை வந்தால் ஜாதி பிரச்சனை ஒழிஞ்சிருமா அப்படின்னா நிச்சயமாக ஒழிய போகிறதே இல்லை. ஜாதி பிரச்சனை எங்கே தெரியுமா தலை தூக்குது? நீங்கள் ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவராக இருந்தால் இங்கே ஜாதி பிரச்சனை பெருசாக இல்லை. நீங்கள் வளர்ந்துட்டீங்கன்னா நம்ம ஜாதிக்காரன்டா இவன் அப்படின்னு வந்துருவாங்க கூட. அதுதான் இங்கே பிரச்சனை. வளர்ந்த உடனே அவனை அடையாளப்படுத்தி கொள்வதற்காக பயன்படுத்துறது நிறைய இடங்கள்ல இந்த ஜாதிங்கிற பிரச்சனை நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்குறோம். இது கண்டிப்பாக ஒழிய போகிறது கிடையாது. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லேருந்து, ஏன் எம்எல்ஏ சீட்லேருந்து, எம்பி சீட்லேருந்து அவன் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகம், அவன் நிற்கக்கூடிய இடம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள், இதெல்லாம் வச்சு தான் முடிவு பண்ணுறாங்க. இது தொடருமே தவிர நிச்சயமாக முடியக்கூடிய பிரச்சனையே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞானம், இன்னைக்கு இருக்கக்கூடிய வளர்ச்சி, இதெல்லாம் அதிகமாக ஆக எந்த அளவுக்கு அதிகமாக அந்த அளவுக்கு அது அதிகமாகும். மாரி செல்வராஜ் போன்ற இயக்குநர்கள் இந்த மாதிரி உணர்வுபூர்வமான படங்கள் எடுக்கலாம். ஜாதி ஒரு பக்கம் இருக்கும், இந்த மாதிரி படங்கள் ஒரு பக்கம் வரும். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னு கேட்டால் என்னைக்கு இது ஆரம்பிச்சதோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இது வளர்றதை தவிர எங்கேயுமே இது ஒளிந்ததா சரித்திரமே கிடையாது. இனி ஒழிய போகிறதும் இல்லை. மீண்டும் இது போன்ற ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.